கல்யாணத்துக்கு சீர் வரிசை கேள்விப்பட்டிருப்போம். அந்த சீரில் பட்டுப்புடவை, பாத்திரங்கள், பழங்கள் அப்படின்னு இருக்கும். ஒரு உறவு கூட்டமே சேர்ந்து பொருட்களை எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனால் ஒரு ஊரே சேர்ந்து இங்கே கல்விக்கு சீர் செய்கிறாங்க. அந்த சீரில் ஒரு மாணவனுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. எதற்காக இப்படி கல்விக்கு சீர் செய்கிறாங்க? அதனால் ஏற்பட்ட மாற்றம் என்ன பார்ப்போம்.
என்னோடய பேர் செந்தமிழ் அன்பு. என்னுடைய சொந்த ஊர் பாணாம்பட்டு. நான் வந்து சென்னையில் வந்து மென்பொறியாளராக ஒரு அஞ்சரை வருடமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஊருக்குள்ளே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது நம்ம பண்ணணும், ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். எங்கள் தலைமை ஆசிரியர் பேசினேன். அவங்க ஒரு அவலமான நிலையை சொன்னாங்க. ஒன்றாவதுல வந்து ரெண்டு பசங்க தான் படிக்கிறாங்கப்பா, இந்த நிலை தொடர்ந்து போச்சுன்னா நம்ம பள்ளிக்கூடம் நம்மகிட்ட இருக்குமானே தெரியல, இதுக்கு ஏதாவது பண்ணணும்பா அப்படின்னாங்க. ஆனால் என்னால் செய்ய முடியாத ஒரு காரியம்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு விழா. இது வரைக்கும் நடந்து ஒரு பத்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும்போது ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் அதை பற்றி திட்டமிட ஆரம்பித்தோம். என்னென்னலாம் புதுமையை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. அப்படி கொண்டு வரும்போது தான் வந்து தோணுன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி சீர். அப்போ கரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவக்கண்ணன் அப்படின்னு ஒரு ஐயா இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு முன்னெடுப்பு பண்ணியிருக்கார். கரூர் மாவட்டத்தில் வந்து ஊர் பொதுமக்கள் ஒற்றுமை இல்லாமல் வந்திருக்காங்க, அவங்கள ஒற்றுமையாக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன முயற்சியாக தான் அவர் வந்து இந்த கல்வி சீரை கொண்டு வந்திருக்காரு. இந்த முயற்சியை நாம எங்கே பண்ணக்கூடாது, அதுதான் ஒரு தொடக்கப்புள்ளி. அங்கே தான் ஆரம்பிச்சது எல்லாமே. இதை பற்றி மக்களுக்கு ஒரு புரிதலை முதல்ல ஏற்படுத்தணும். என்ன கல்வி சீர்னு சொல்கிறாங்க, ஒரு சந்தேகம் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு கல்வி சீர்னா என்ன முதல்ல அப்படின்றத வந்து ஒரு இன்விடேஷன் தயார்படுத்தணும். அந்த இன்விடேஷனில் ஒரு பகுதியாக கல்வி சீரை பற்றி போட்டோம். அதில் என்ன இருக்குன்னா, பள்ளி குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ ஒரு ரப்பரோ ஒரு ஸ்லேட்டோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் உள்ள என்னால் நிறைய கொடுக்க முடியும்னு நினைக்கிறவங்க பள்ளிக்கூடத்துக்கு டேபிள் வாங்கி தரலாம், ஃபேன் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வோடைய அழைப்புதழிலே வந்து நம்ம வந்து கீழே குறிப்பிட்டிருந்தோம். அது மக்கள்கிட்ட போய் சேரும்போது நிறைய பேர் வந்து இதை பற்றி கேட்க ஆரம்பித்தாங்க. ஆர்வம் அதிகமாச்சு. அதில் முக்கியமாக முன்னாடி வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மாணவர்கள். இந்த ஆனாங்கூரில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோயிலில் வந்து பொதுமக்கள் முன்னாள் மாணவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. அவங்க சேர்ந்து அந்த ஊர் வழியாக வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி முடிவெடுக்கப்பட்டு அதை செஞ்சோம் நாங்கள். அப்படியே என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு பேர் இருந்த ஒரு கூட்டம் அப்படியே அந்த ஊரை சுற்றி வரும்போது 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 என்ன ஆச்சுன்னா ஒரு நாற்பது பேருக்கு மேலே வந்துடுச்சு. அதே அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வரும்போது ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சுது. இதை பார்த்தா எல்லாருமே வந்து பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே என்ன நடக்குது வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு புதுசாக வர்றவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் பாணாம்பட்டில் இருந்த மக்கள் பொதுமக்கள் எல்லாருமே அவங்களால முடிந்த சின்ன சின்ன உதவிகள், அதுக்கப்புறம் பள்ளியோட முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து லைட்டு, அப்புறம் தொடப்பம், குப்பை தொட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வைக்கிற நோட்டீஸ் போர்டு, அப்புறம் கேரம் போர்டு இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அவங்களும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. அப்படியே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ரெண்டு ஊர் மக்களோட ஒற்றுமையாக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்றா அணிவகுத்து இங்கே வந்தோம். உள்ளே வரும்போது எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி முன்னாள் ஆசிரியர்கள் இந்நாள் ஆசிரியர்கள் எல்லாமே வந்து எல்லாரையும் வரவேற்றாங்க. வந்து இது திட்டமிடப்படாத ஒரு நிகழ்வு இருந்தாலும் அவங்க அவங்கள பங்களிப்பு கொடுத்துட்டாங்க. வந்து எதிர்பார்த்தனுமே ஒரே ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ எதிர்பார்த்தோம். அது ஒரு பயங்கர வியப்பாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பிரமிச்சு போயிட்டு சரி பொருட்களெல்லாம் வந்து கணக்கெடுத்துட்டு இருந்தோம். எடுத்து பார்த்தோன்னா ஒருத்தர் ஒன்றரை கல்வியாண்டுகளுக்கு தேவையான பொருட்கள் வந்திருந்தது. இந்த கல்வி சீரோட மிகப்பெரிய மாற்றம்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு ஒரு சின்ன பையன், அஞ்சாவது தான் நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்தான், வேகமாக வந்தான். அண்ணா அண்ணா நாங்கள் எல்லோரும் அஞ்சாவது பசங்களாம் இருக்கிறோம், நாங்கள்லாம் சேர்த்து கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கோம், இதை நீங்கள் வாங்கிக்கிங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கண்ணே அப்படின்னா. அது நீங்கள் நினச்சாலும் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அடுத்த கல்யாணம் தொடங்கும் போது பசங்க எல்லாரையும் கூட்டு வச்சு எதனால் அதை கொடுக்குறோன்றதை வந்து இதனால தான் இப்படி கொடுக்குறோம், நாம் நீங்கள் நல்லபடியாக படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கல்வியாண்டில் அந்த பொத்து பொருட்களெல்லாம் கொடுத்துருவோம். அப்போ இந்த பொருள் வர்றதுக்கான வழிமுறைகள் அவங்க தெரிய வரும்போது அதனுடைய மதிப்பு உணர ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பேனாவோ பென்சிலோ கொடுத்தனா கொடுத்த கொஞ்சம் நாட்களில் அது காணாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இப்போல்லாம் அந்த பொருட்களை வந்து பசங்க அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அண்ணனுங்க, ஊர் பொதுமக்கள், பெற்றவங்க எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்தை ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணும்போது நாம ஏன் அதை வீணடிக்கணும்னு சொல்லிட்டு பசங்க அவ்வளோ பொறுப்பாக இருக்கிறாங்க. அந்த ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு தலைமை பண்பு ஏற்று நடத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் பசங்களுக்கு வந்துருச்சு. கல்வி, கல்வி சார்ந்த மாற்றம், கல்விக்கு எங்கெங்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமோ, கல்வியால் மாற்றத்தை கொண்டு வர முடியுமோ அங்கெல்லாம் போய் செயல்படலாம் அப்படின்றதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
எங்கள் கிராமத்தில் இருக்கிற பள்ளி ரொம்ப பழமையான பள்ளி சார். இந்த பள்ளியையும் குழந்தைகளையும் மாற்றணும் அப்படின்னு நினச்சி செய்த விஷயந்தான் இது. இப்படி செய்கிறது எங்கள் ஊர் குழந்தைகளிடத்துல நல்ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஊர் மக்களே நம்ம கல்விக்காக ஒன்று சேர்ந்து செய்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க தொடங்கிட்டாங்க குழந்தைங்க. ஒரு சின்ன பொறி போதும் சார் எல்லாவற்றையும் மாற்ற. நாங்கள் எங்கள் ஊர் கல்வி நிலையை மாற்ற ஒரு பொறியாக இருந்து எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். விடைபெறும்போது இப்படி சொன்னார் செந்தமிழன். உங்கள் கல்வி பணி வாழ்க வளர்க. ஒரு விஷயத்தை தேடி பயணிக்கிறப்ப உலகத்தில் இப்படியெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நமக்கு தோணுது. அதே மாதிரி அன்பை தேடிய நம்ம பயணத்தில் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு நமக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. இந்த மாதிரியான மனிதர்கள் நமக்கு அறத்தையும் மானுடத்தையும் தொடர்ந்து போதித்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான அன்பு என்ன அப்படின்னு நம்ம தேடலில் இறங்கும்போது உண்மையான அன்பிற்கு எதிர்பார்ப்பில்லை, தேவைகளும் இல்லை. நான் அன்பு செய்கிறேன், நீ அன்பு செய் அப்படின்னாலே அது வியாபாரமாக மாறுகிறது தானே. ஒருவர் கேட்டு அன்பினை கொடுத்தால் அது சரியாகுமா? நிச்சயம் இல்லை நேயர்களே. அன்பு தானே நம்மோட மனசிலிருந்து கசிந்து சுரக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், குழந்தைகள் கேட்டுக்கொண்டுதானா நாம் அன்பு செய்கிறோம்? இல்லையே. ஒருபோதும் குழந்தைகளின் அன்பில் களங்கம் இருக்கிறதில்ல. அவர்கள் எல்லோரிடமும் ஒன்று போலவே அன்பு செய்கிறாங்க. அன்பென்னும் விஷயத்தில் நாமெல்லாம் குழந்தைகளாக மாறிட்டா எப்படி இருக்கும்? நாம் வாழும் சமூகத்தில் அன்பினை தாராளமாக விதைப்போம். அன்பென்னும் பயிர் வளர்ந்தாலே உலகில் தீவிரவாதம் தானே அழிந்துவிடும். மீண்டும் சந்திப்போம் அன்பு நேயர்களே.